நீங்க தான் ஜெயிக்க போறேன்னு சொல்றீங்க, அப்புறம் நான் எதுக்காக இன்னைக்கே ஊருக்கு போனோம்?
உன்னோட ஒரு ஓட்டையும் போடாம நீ ஓடி போகணும். அப்போதான் நான் முழுசா ஜெயிச்சதா அர்த்தம்.
ம்,
உன்ன மாதிரி திடீர் தலைவனுங்க இனிமே வரவே கூடாது. நீ ஓடி போறது அவங்களுக்கு உதாரணமா இருக்கணும்.
நமக்கு பின்வாங்குற பழக்கம்லாம் இல்லைங்க, நீங்க கிளம்பலாம்.
அப்போ இங்கே இருந்து நான் பதவி ஏற்றதும் ஒவ்வொருத்தனா சாவறதப்ப.
பாப்பா, இன்னும் நீங்க ஜெயிக்கவே இல்லை, அதுக்குள்ள பழி வாங்குற கனவெல்லாம் காண ஆரம்பிச்சிட்டீங்க. உங்க அப்பா மாசிலாமணி இருக்காருல்ல, எலெக்ஷன்ல ஜெயிச்சு பதவி பிரமாணம் செய்யறப்போ எம் மாசிலாமணி என்னும் நான் சொல்லும் போதே ஆப்பு வச்சவங்க நாங்க. போங்க, முதல்ல நீங்க ஜெயிக்கணும், பதவியில உட்காரணும், அதுக்கப்புறம் எதுக்கு.